எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் London Tamizhan. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்காங்க. எப்படின்னா இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம பண்ணுற ஸ்காட்லாண்ட் ட்ரிப் எல்லாத்தையும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுறீங்க. நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks for all the response. இன்னும் நாங்கள் வந்து நல்லா பண்ணுறதுக்கு இப்போ வியூவர்ஷிப்பும் வியூஸும் நிறைய இன்க்ரீஸ் ஆனதுக்கும் நீங்கள் தான் காரணம். Thank you very much. So அந்த சீரீஸ்லேயே நம்ம இருக்கும்போது நம்ம பழசு எப்படின்னா கொஞ்சம் சமீபத்தில் நம்ம வந்து Switzerland ஐ வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ரோட் ட்ரிப்பாக பண்ணியிருந்தோம். அந்த ரோட் ட்ரிப்பில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். என்னென்னா வேர்ல்டு ஃபேமஸ் சிக்கன். இது வந்து நம்ம ஃபெர்னாண்டோ வந்தார்ல நம்ம கூட, அவர் சஜஸ்ட் பண்ணார். அவர் என்ன சொன்னார்னா, இங்கே இந்த சிக்கன் நீங்கள் மிஸ் பண்ணாமல் போய் சாப்பிட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. இது வந்து Switzerland யார் போனாலும் அந்த சிக்கனை மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்கன்னு சொல்கிறது அது எல்லாருமே சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த சிக்கனை நாங்கள் போய் சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே இருக்குது. ஸோ அந்த இடம் பேர் வந்து, அந்த ரெஸ்டாரண்ட் பேர் வந்து Pouletburg. பூலேனா சிக்கன், பர்க்னா காசில். ஸோ அங்கே வந்து என்னென்னா ரொம்ப சிம்பிள் ரெசிபி, ஒரு ரோஸ்டட் சிக்கன் ஒன்று பெருசாக இருக்கும், இல்லைன்னா ஹாஃப் the chicken கொடுக்குறாங்க. அது கூட வந்து ஒரு சாஸ் கொடுக்குறாங்க. இவ்வளோ தான் விஷயமே. அந்த roast chicken சொல்லும் போதே வாய் விடுது. ஸோ அந்த ரோஸ்ட் சிக்கனில் ரெண்டு டைப் ஆஃப் சாஸ் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து ஒரு மாதிரி வந்து பிளாண்டாக இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் இது, ஆனால் உரப்பாக இருக்காது. அப்புறம் இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ இது ரெண்டு தான் காம்பினேஷனு. இது ஒரு சீக்ரெட் ரெசிபி, வேறு எங்கேயும் கிடைக்காது. ஸோ நிறைய பேர் இன்னும் கெஸ் பண்ணிட்டுருக்காங்க அதில் என்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குன்னு. ஸோ நாங்கள் ரெண்டும் ட்ரை பண்ணலான்னு, ஒன்று பசங்களுக்கும் ஒன்று எங்களுக்குன்னு வாங்கினோம். ஸோ அந்த சில்லி, இது ஸ்பைசி சாஸ் வந்து ரொம்பலாம் சில்லியெல்லாம் இல்லை, பட் நல்லா டேஸ்ட்டு அருமையாக அந்த சூப்பர் டேஸ்டியாக இருந்தது. லைட்டாக உப்பு அதிகமாக இருந்தது, பட் it's fine. அப்புறம் இன்னொரு சாஸும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இதில் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு சீனிக் ரூட்டில் போவீங்க. ஜூரிக்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 hour தூரம் தான். ஸோ நம்ம வந்து அந்த ரூட்டே அவ்வளோ அம்சமாக இருக்கும். ஸோ அந்த ரூட்டையும் நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். நாங்கள் எடுத்து அங்கே வாங்கிட்டு வந்து அதை சாப்பிட்டதையும் நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். போய் பாருங்கள், ரொம்ப அருமையான ஒரு எபிசோடாக இருக்கும். ஸோ Switzerland டோட அழகையும் அந்த சிக்கனோட டேஸ்ட்டையும் இந்த எபிசோடில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் கண்டென்ட் போடுறதுக்கும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you very much. அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.
பாருங்க, Switzerland ஃபிளாக் வேற.
தர அங்கே பாரு, மலையிலே Switzerland ஃப்ளாகும் இருக்கும். அங்கே பாரு லெஃப்டில்.
Have you seen this new update?
Me.
நீ மூடி டிரைவ் பண்ணுங்கிறியா?
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
சரிடா.
Oh my god.
ஆடா.
பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு 15 கிலோமீட்டருக்கு. இப்போ நம்ம ஒரு டனல்குள்ளார போக போகிறோம். அங்கே பாருங்கள், மலையெல்லாம் பார்த்துக்கோங்க. டனல் வந்து 9.3 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. நல்ல லாங் டனலு. இப்போ உள்ளார வந்துட்டோம் டனல்குள்ளார. டைமை நோட் பண்ணிக்கோங்க, 7 மணி டனல்குள்ளார வந்தாச்சு. இப்போ எவ்வளோ தூரம் அந்த டனல் போகுதுன்னு பார்ப்போம். வெளில வந்தாச்சு. டோட்டலாக 5 நிமிஷம் டிரைவு. நம்மளுக்கு 15 கிலோமீட்டர் காமிச்சிது. இப்போ கரெக்டாக சொல்லும் பாருங்க, 5.5, 5.5 கிலோமீட்டர். ஸோ 10 கிலோமீட்டர் வந்து நம்ம உள்ளார வந்துருக்கோம். ஒரு சிக்கன் ஷாப் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் பர்னாண்டோ சொன்னார். அது வந்து வேர்ல்டு ஃபேமஸ் சிக்கன் ஷாப்பாக. ஏன்னா வந்து அவங்களோட சாஸ் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஸோ அங்கே தான் போகிறோம் நாங்கள். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. Pouletburg அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்தோம். இங்கே வந்து இந்த சிக்கன் ரொம்ப ஃபேமஸ் சொன்னார்ல. ஆனால் உள்ளார போனதுக்கப்புறம் தெரியுது அவங்க ஒன்லி கேஷ் மட்டும் தான் வாங்குவாங்களா. இந்த இடத்துல நீங்கள் இதை டேஸ்ட் பண்ண வரீங்கன்னா, எங்கள் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா மெயின் பாயிண்ட் என்னென்னா கேஷ் எடுத்துகிட்டு வரணும்.
காசு எடுத்துட்டோம்.
இப்போ நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் கேஷ் எடுக்கிறதுக்காக. பின்னாடி இருக்கு பாருங்க, அதுதான் அந்த ரெஸ்டாரண்ட்டு. ஃபுல்லாக இருக்குது, நிறைய பேர் இருக்காங்க.
அமைதியா இருந்த மாதிரி இருந்தது. திடீர்னு பார்த்தா உள்ள புஷ்ன்னு இருக்கு.
நிறைய பேர் இருக்காங்க.
எல்லாரும் இந்த சிக்கன் தான் வாங்குறாங்க.
எல்லாரும் இந்த நம்ம நாண்டோஸில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த ஃபீலிங் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா, அதே மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், பாருங்க பாருங்க, இந்த ரெஸ்டாரண்ட் எந்த மாதிரி வேலியில் எங்கே இருக்குது பாருங்கள். சூப்பரான இடத்துல இருக்குது. இதான் பேங்க் கார்டு, பிராண்ட் நியூ காசு வெளில எடுத்துட்டோம். என்னமோ இவர் நேற்று நம்மள்ட்ட சொன்னார், 4 லாங்குவேஜில் இருக்குமா. இந்தோ மேலே இருப்பாங்க, 4 லாங்குவேஜில். என்னென்ன சொன்னார்? Romania, German, French, Italian, 4 இதுலேயும் இருக்குது.
German, French, Italy.
பணத்தை எடுத்துட்டோம். இனிமேல் சிக்கனை போய் சாப்பிட வேண்டியதுதான்.
என்னடி வாய்ஸ் இது?
இந்த ஹோட்டல் பேர் பர்க் ஹோட்டல். இது வந்து எங்கே இருக்குன்னா ஊரி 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 தான் பேர். பாலடைஞ்ச வீடு, அதுக்கு பக்கத்தில் அந்த ஹோட்டல். இந்த ஹோட்டல் தான், இந்த ஹோட்டலில் தான் இருக்குது அந்த ரெஸ்டாரண்ட். பர்கில் Pouletburg. உள்ளே எடுக்க முடியுமா இல்லையான்னு தெரில. வெளியிலேருந்து காமிச்சிதான் பாருங்கள், தலையெல்லாம் தெரியுது பாருங்கள், உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
பார்க்கிங் வேறு ஃபுல்லாக.
பார்க்கிங்கும் ஃபுல்லாக இருக்குது இங்கே வரைக்கும். ரெஸ்டாரண்ட் திருப்பி லெஃப்ட்லேருந்து போய்க்கலாமா? உள்ளார பாருங்க, கூட்டம் உள்ளே இருக்குது. ஏன்னா உள்ளார போய் எடுக்க விட மாட்டோம், இங்கேருந்து எடுத்துருவோம்.
A few moments later.
அந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் தாத்தா இவர் தான் நினைக்கிறேன். இப்படி தான் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன், சைட் அடிச்சுட்டு இருப்பாருன்னு.
அத பார்த்தா உன் பேத்தி மாதிரி தெரியல, உன்னை பார்த்தா அதுக்கு தாத்தா மாதிரி தெரியல, உனக்கெல்லாம் ஒரு சைட் வேண்டி கிடக்குது.
நான் இவர் வேறு யாரோ நினச்சிட்டு இப்படியே பார்த்துட்டு இருந்தேன். இவர் தான் ஓனரு. நம்ம KFC owner மாதிரி எங்கள் தலையில் தொப்பி போட்டு உட்காந்துருக்காரு. சூப்பர். பக்கத்துலேயே ஒரு சர்ச் வேறு இருக்குது. சைடு மலை, அந்த சைடு மலை, அந்த சைடு மலை, எல்லா சைடும் மலை.
மலை நல்லா இருக்கே மலை.
மலை மலை மலை, அந்த மலை மட்டும் இல்லை.
இது வந்து அண்ணாமலை, அண்ணாமலை. சூப்பர். இப்போ ரெண்டு பிளேட் எடுத்து அதில் என்னென்னமோ கொடுத்துருக்காங்க.
தெரியல.
ஆ, thank you.
நான் போடுறேன், நீங்கள் உட்காருங்க.
Oh my god.
வா,
Whoa. வாய் ஊறுது.
கை கழுவிட்டீங்கல்ல நீங்கள்?
ஊருண்டா ஊரு.
ம்.
ஆஹா, என்ன சாஃப்டாக இருக்குது. ஆ
ம். That sauce.
ஆ ம், அழகா
ம்.
கொஞ்சோண்டு.
கையிலையா?
ஆ ம், இப்போ எடுத்து அதை டிப் பண்ணு இதில், அந்த சாஸு காமி இரு. ஆ, இப்போ சாப்பிடு.
ம்.
சூப்பராக்கா
ம். Very good.
பாருங்க.
எப்படி இருக்கு?
ஓ my God.
Yeah, worth it. இந்த கையை நான் க்ளீன்
அவங்களோட சீக்ரெட் ரெசிபி அருமையாக இருக்குது, அருமையாக worth it. அது எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் சரி, டேஸ்ட் தான் அருமை. இப்போ நாங்கள் ஸ்பைசி பண்ணியிருக்கோம், நாங்கள் ஸ்பைசி ஆர்டர் பண்ணியிருக்கோம். நான் எடுத்து இப்போ காமிக்கிறோம் பாருங்கள். ஸ்பைசி சாஸுக்கு சாஸே கொஞ்சம் சிவப்பு கலரில் வருது. ஆஹா, நல்லா மிஸ் ஆகிடக்கூடாது.
திருப்புங்க அது.
அடடடடா. ஓகேவா?
ம்,
இப்போ வந்து திருப்பி போட்டுருவோம் மரியாதைக்கு.
ம் ம் சூப்பர்.
பாருங்கள், நல்லாக்கா. இப்போ பார்த்து நான் வந்து கொஞ்சம் பிச்சு சாப்பிட்றேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு இந்த இது பீஸு. நல்லா சாஸை டிப் பண்ணிவிட்டு, இது வந்து கொஞ்சம் ஸ்பைசி சாஸு, கொஞ்சம் உரப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம் நம்ம ஊருக்கு எப்படி இருக்குன்னு. சொட்ட சொட்ட சாஸ் எடுத்தாச்சு.
No, no.
அருமையாக இருக்கும்.
Princess.
ஃபைனலாக வேர்டிக்ட் என்ன, எங்கள் கேமரா ஆஃப் ஆகிடுச்சு. வேர்டிக்ட் என்னென்னா சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உரப்புலாம் ரொம்ப நம்ம அவங்க ஊருக்கு ஸ்பைசிங்கிறாங்க, நம்மளுக்குலாம் உரப்புலாம் இல்லை, நல்லாயிருக்கு. எனக்கு அந்த சாஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்தது, உப்புலாம் கரெக்டாக இருந்தது. இது கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்குது, பட் அது அதான் டேஸ்ட் நினைக்கிறேன்.
காரத்துக்கு பதிலாக உப்பு போட்டாங்க.
உப்புன்னு போட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் வந்தீங்கன்னா இந்த Pouletburg இதில் போய் சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து இடமே கிடைக்காதா, க்ரௌடடாக தான் இருந்தது.
இல்லை, it was crowded தான்.
நிறைய பேர் நிறைய ஃபேமிலியோடு வந்து சாப்பிட்டுருந்தாங்க. சூப்பராக இருந்தோம். அவள் என்ஜாய் பண்ணுறாப்போ இல்லை எப்படி இருக்குது? Really good, super.
How's your one? நல்லா இருக்கடா.
என் சாஸை திருடுறா. ம் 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 ஸோ குட்ல அமிர்த சான்ஸ் இல்லை.
அவளுக்கு அதான் பிடிக்கும். Oh my God, so good.
சாஸ் இவ்வளோ பிடிச்சிருக்கு, சொட்டு சொட்டுன்னு சொட்டி எடுக்கிறான்.
இருக்கிறா.
அது தலைகீழ போட்டு எடுப்பான்னு நினைக்கிறேன். சான்ஸ் இல்லை. அங்கே எவ்வளோ சாஸ் கலெக்ட் பண்ணிட்டான். இல்லை
Bread.
Judgmental look.
என்ன லுக்கு?
It's going in his video, you know.
Romeo மாதிரி சாப்பிட்றான்.